India America இடையே தற்போது மிகப்பெரிய அளவில் காணல் நீராக ஒரு விஷயம் மெல்ல மெல்ல நடந்து வருகிறது. குறிப்பாக இந்திய பிரதமர் மோடி முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு ஆதரவான நபர் என்றும், அவர் தற்போதைய சூழலில் அமெரிக்காவுக்கு வந்தால் அது அமெரிக்க தேர்தலில் மாற்றத்தை உண்டாக்கும் எனவும் கூறப்பட்டது. இந்த சூழலில்தான் எப்படியாவது மோடியை வீழ்த்த வேண்டும் என இந்தியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மொத்த உலக சக்திகளும் இயங்கின. ஆனால் அவற்றை மீறி உலகில் தற்போதைய சூழலில் எந்த வலதுசாரிய தலைவரும் இல்லாத வகையில் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த சூழலில்தான் தற்போது பாஜக தனிப்பெரும்பான்மை அரசாக இல்லாத காரணத்தால் எப்படியாவது இந்தியாவில் குளறுபடி செய்ய பைடன் தரப்பு முயன்று வருகிறது. அதில் ஒன்றுதான் விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ள ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் அமெரிக்க அரசு பிரதிநிதி உமர் அப்துல்லாவை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இது பெரிய சலசலப்பையும் உண்டாக்கியது. இதுவரை அமைதியாக இருந்த இந்திய வெளியுறவுத்துறைக்கு மோடி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். சரி, நாமும் விளையாட வேண்டிய நேரம் வந்துடுச்சு, எனவே தயாராகுங்கள் என ஒரு தகவல் போக உடனே ஒரு திட்டத்தை நிறைவேற்றினார் ஜெய்ஷங்கர். அதன் அடிப்படையில் அடுத்த மாதம் இந்திய பிரதமர் மோடி america வர இருப்பதாகவும் இந்தியர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்க இருப்பதாகவும் தகவல் கொடுக்கப்பட்டது. இதற்கான பணிகளை இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அமெரிக்காவில் இருந்தபடி வேலையை தொடங்க அடுத்த நிமிடம்தான் ஆச்சரியம் அரங்கேறியது. பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு Modi and America progress together என பெயர் வைக்கப்பட்டது. இங்கு மோடி அண்ட் பைடன் என எங்குமே குறிப்பிடாமல் மோடி அண்ட் america என்றுதான் குறிப்பிட்டது முதல் அடியாக பைடன் தரப்புக்கு விழுந்தது. இது ஒரு புறம் என்றால் அறிவிப்பு வெளியான ஒரு சில மணி நேரங்களில் அமெரிக்காவின் 42 மாகாணங்களிலிருந்து சுமார் 24 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். லட்சம் நபர்களுக்கு மேலே கூடுவார்கள் என நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் IACU அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்தியாவில் மோடிக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் அவரை வழிக்கு கொண்டு வரலாம் என நினைத்த america தரப்பிற்கு நீ என் வழியில் வந்தால் நான் உன் வழியில் வருவேன் என நிரூபித்திருக்கிறது india. இதைவிட சிறப்பான தகவல் என்னவென்றால் அமெரிக்க தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக இந்தியர்களின் வாக்கு இருப்பதால் தேவையில்லாமல் மோடியை சீண்டி விட்டோமோ என கலக்கத்தில் இருக்கிறதாம் பைடன் தரப்பு. மொத்தத்தில் புதிய இந்தியாவின் சக்தி வாய்ந்த தலைவர் மோடி என்பதை அமெரிக்காவிற்கு உணர்த்தி இருக்கிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்ஷங்கர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.